ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது என்றென்றும் புன்னகை vino ஏவிஷன் வந்து நான் உங்கள் வினோதனி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டே தான், ஒன்றும் இல்லை ரெண்டு இருக்குது. என்ன அப்படின்னா சர்வதேச யோகா தினம் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் டேவும் இருக்குது. என்ன அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நிறைய ஞாபகங்கள் நம்மளை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு ஞாபகத்தை சொல்லி இந்த டேவாக்கான ஸ்பெஷலை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். சின்ன வயசுலலாம் நம்ம லெசன் கவனிச்சிட்ருப்போம். சாரும் மேமும் லெசன் எடுத்துகிட்ருப்பாங்க. திடீர்னு அவங்க 10 ஃபீட்டில் இருந்து நம்மளுக்கு டீச் பண்ணுற சத்தத்தை விட தூரத்தில், அதாவது 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்தாண்ட இருந்தாலும் அங்கேருந்து வர ஒரு பாட்டு சத்தம் நம்மளை கவர்ந்து இழுக்கும். அதுவும் இல்லாமல் அது ஒரு குத்து சாங்காக இருந்ததுன்னா நிச்சயமாக நம்மளுடைய கால்கள் தன்னால் ஆடுங்க. இதனால இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே யோசிக்கலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இசை எந்த இடத்துல வேணாலும் இருக்கும், எப்பயுமே அதை நம்ம ரசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஏன் அப்படின்னா அந்த குத்து சாங் எப்படி நம்மளை கவர்ந்து இழுத்துச்சோ அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லா விஷயமுமே தண்ணி எப்படி நீர்வீழ்ச்சியிலேருந்து ஊற்றும் போது ஒரு அழகான சத்தம் நம்மளுக்கு கேட்குதோ அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் கோயில்கள், பறவைகள், நிச்சயமாக காகத்தை சொல்லியே ஆகணும். ஏன்னா எப்பயுமே நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இசை தான் அது. நம்மளுடைய வாழ்க்கையில் இசை எப்பயுமே நிறைஞ்சி இருக்கு. இன்னைக்கு உலக இசை தினம் தாங்க. எப்பயுமே நம்ம சந்தோஷமா இருப்போம், இசையை கேட்டுக்கிட்டே இருப்போம், அதை ரசிச்சுக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு 2 டே சொல்லியிருக்கேன், சர்வதேச யோகா தினம், அப்புறம் உலக இசை தினம், வேர்ல்ட் music day அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஞாபகமும் இந்த 2 டேவுக்கான நான் கொடுத்த விளக்கமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்களும் அந்த மாதிரியான ஞாபகங்கள் உங்களுடைய லைஃப்பில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு மேலே இருக்க ஆல் அப்படிங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.